விஜயை நீங்க மதிப்பிடுறீங்க அப்படின்னா எந்த அளவுல மதிப்பு?
அந்த கேள்வியே ஒன்றும் சந்தேகம்லாம் இல்லை, தெளிவாக ப்ரூவ் ஆயிருக்குது. அவர் மட்டும் அப்படி இல்லை, அவரை அவருடைய ரசிகர்கள் எனப்படுவோரும் அதில் படித்தவர்கள் படிக்காதவர்கள் அனைவரும், உள்நாட்டை சேர்ந்து படித்தவர்கள், வெளிநாட்டில் குடியேறிய படித்தவர்கள் எல்லாருமே தற்குறியில தான் இருக்கிறாங்க அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இதை நான் சொல்லும்போது திமுகவை எதிர்க்கிறவன்லாம் தற்குறி அப்படித்தானே அந்த நேரட்டிவை வந்து கொண்டு போகிறாங்க. என்னுடைய பாயிண்ட் இதில் ஒன்று தான், திமுக ஆதரவு எதிர்ப்பு அதெல்லாம் பாயிண்ட் இல்லை. எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எல்லாருக்கும் பிடித்த ஒரு திருக்குறள் இருக்குது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்படிதானே? ஆமாம். அது வந்து போலீஸ் வாயிலிருந்து கேட்டாலும் இவங்க வாயிலிருந்து கேட்டாலும் மெய்ப்பொருளை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்றது தான் திமுக காரங்களும் திமுகவை எதிர்க்கக்கூடிய தவெக இன்னும் யாரா வேணா இருக்கட்டும், நம்ம எல்லாருக்கும் உள்ள பொதுவான அளவுகோல் அது. அதிலிருந்து நம்ம பேசலாம்.